Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு மினி vlog video தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைக்கு நாங்கள் மொட்டை போடுறதுக்காண்டி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்கே கிடா நேர்ந்திருந்தோம். கிடா வெட்டி மொட்டை போட்டு காது குத்துற ஃபங்க்ஷன் தாங்க இவங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். வீடியோ பாருங்கள். இதோ பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்குங்க. இது வந்து சக்கரை பொங்கல். அப்புறம் கிடா கறிக்கு நம்ம சம்பா அரிசியில் பண்ண பொங்கல் சாதம் தாங்க இங்கே ப ரெடி ஆகிட்டுருக்குது. ரெடி ஆகி முடிச்சாச்சு. இப்போ காது குத்துற இடத்துக்கு போகலாம். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு வீடியோவில் காட்டுறேன். மொட்டை போட்டுட்டாங்க. இது வந்து காது குத்திட்டுருக்காங்க. ஒரே அழுக, பாவமாக இருந்துச்சுங்க. அதோ குத்திட்டாங்க. ஆனால் காது குத்துனோடனே ஒரு தனி அழகே அந்த குழந்தைங்களோட ஃபேஸில் வந்துடுதுங்க. ரொம்ப அழகாக இருந்தான் காது குத்துனதுக்கப்புறம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இதுதாங்க நேர்த்தி கடனுக்காக நாங்கள் நேர்ந்துக்கிட்ட கிடா. கிடா வந்து உதறணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்காண்டி இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏதோ கடவுளோட அருளால் கிடா உதறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவே. இப்போது அங்கனக்குள்ளே வெட்டாமல் கொஞ்சம் தள்ளி போய் அந்த கிடாவை வந்து இந்த கோயில் வந்து குத்துவாங்களாம். குத்தி சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நேரமும் நல்லா போச்சுங்க. இதோ சமையல் ரெடி ஆகிட்டுருக்குது. ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. இது வந்து குழம்பு. குழம்புல கறி வெந்துட்டான்னு அப்படி இப்படிமா அஞ்சாறு பீஸ் ரவுண்டில் போயிடுச்சு. இது வந்து கூட்டு. ரொம்ப ஃபன் பண்ணிக்கிட்டு எல்லோரும் ஜாலியாக கதை பேசிட்டு ரொம்ப அழகாக நேரம் போச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தோம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு மினி விலாகில் அடுத்து நெக்ஸ்ட் டைம் சந்திக்கலாம். Bye, see you, tata. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.